சத்தியமா உலகத்துல படிச்சிருக்கிற நான் ஐடி ஃபீல்ட்ல உள்ளவனா இருக்கட்டும், எந்த படிப்பா உள்ளவனா இருக்கட்டும், இந்த கல்வியினுடைய ஆழமும் இதனுடைய புரிதலும் இதுல அல்லாஹ் வச்சிருக்கிற அகமியமும் எந்த கல்வியிலும் கிடையாது. முதல்ல இந்த கான்பிடென்ட் நமக்கு வேணும். உங்கள்ட்ட சொல்றது பொருத்தமா இருக்கும். காலஞ்சென்ற எங்களுடைய உஸ்தாத் பி எஸ் பி ஹஜரத் கிப்லா அவர்கள் அல்லாஹும் மர்கதஹும் வஜஅல ஜன்னத்தல் ஃபிர்தௌசி மஸாஹு வஸ்வாஹு. ஹஜரத்தை வந்து நான் சொல்றது வந்து என்னோட சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிக்காக இல்ல, ஒரு செய்தியை உங்கள்ட்ட கொண்டு வரணுங்கிறதுக்காக சொல்றேன். வல்லாஹியா கடைசியாக நடைபெற்ற சந்திப்பு ஹஜரத் அவருடைய வஃபாத்துக்கு ஒரு ஒரு நாற்பது நாளைக்கு முன்னாடி தாரிஹு சஹாபா நான் எழுதிய வேர்களும் விழுதுகளும் புத்தகத்தை எடுத்துட்டு போய் ஹஜரத்திட்ட நாலு வரியில எழுதி கொடுத்து கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு கொண்டு போய் கொடுத்தேன். இதெல்லாம் பூரா என்னால படிக்க முடியாது, எத்தனை பக்கம்பா அப்படின்னா ஆயிரத்தி அறுபத்தி நாலு பக்கம் ஹஜரத். இல்ல எல்லா சஹாபியுமா நூறு சஹாபி ஹஜரத். இப்ப நான் என்ன செய்யணும்? இல்ல ஒரு பரக்கத்துக்கு ரெண்டு வரி எழுதி கையெழுத்து போடணும் அப்படின்னு. சரி நான் சொல்றதை எழுது அப்படின்னு சொல்லி சஹாபாக்களை பத்தி ஒரு நாலு வரி எல்லாம் சொல்லிட்டாங்க. இதோட போதும், எங்க கையெழுத்து போடணும்னா கையெழுத்து போட்டாங்க. அவங்களுடைய அந்த கையெழுத்தை நான் அப்படியே புத்தகத்துல போட்டிருக்கேன். பேசிட்டே இருந்தாங்க. சீனாவுக்கு அந்த காலத்திலேயே போன சஹாபாக்களுடைய வரலாறு எல்லாம் சொன்னாங்க. அசத்திட்ட எப்ப போனாலும் ஒண்ணு ஜென்ரல் விஷயம் பேச மாட்டாங்க, எதா இருந்தாலும் கிதாப் விஷயம் தான் பேசுவாங்க. சதீதுதீன் இந்த உத்துலுபுல் இல்ம வலவு பிஸ்ஸின்னு அர்த்தம் சொல்லு, அர்த்தம் சொல்லு அப்படின்னாங்க. அதுபான் சீனா சென்றாயினும் சீர்கல்வி சீர்கல்வியை கற்றுக்கோ, சீர்கல்வியை சீர்கல்வியை சீனாவுல போய் படிக்க சொல்லி ரசூலுல்லா சொன்னாங்கன்னு சொல்றதுக்கு உனக்கு மனசு வருதா அப்படின்னாங்க. ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச அதுதான், அதானே மேடை மேடையா அதானே பேசிட்டு இருக்கோம், அதனால நம்ம சொல்லிடு. அது சொன்னாங்க, இல்ல ரசூலுல்லா மதீனாவுல உட்காந்துக்கிட்டு நீ சீனால போய் படின்னு ரசூலுல்லா சொல்லியிருப்பாங்கன்னு சொல்றதுக்கு உன் மனசு உனக்கு மனசு ஒப்புதா அப்படின்னு கேட்டாங்க. கூட இருந்தது நானு, இன்னொரு முதர்ரிசு, சென்னை ஃபக்ருத்தீன் பாக்கவி, ஒரு ரெண்டு மூணு பேர் உட்காந்துருக்கோம், புத்தக மதிப்புரைக்காக உட்காந்து. ஹஜரத்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, அப்படியெல்லாம் இல்லப்பா, இனிமேல் எங்க மேடையில பேசினாலும் சீனா சென்றாயினும் சீர்கல்வி கற்றுக்கொள் அப்படின்னு பேசாத, உத்துலுபுல் இல்ம கல்வியை தேடுங்கள், வலவு பிஸ்ஸீன் வலவு குந்தும் பிஸ்ஸீன், நீங்க சீனால இருந்தாலும் இங்க வந்து இல்மு படிங்கன்னு அர்த்தம். இல்மு என்பது இதுதான், இல்மு என்பது மா காலல்லா, இல்மு என்பது மா கால ரசூலுல்லா, இல்மு என்பது மாஃபி குதுபி ஷரியா, இல்மு என்பது இதுதான். சீனால உள்ள சொல்லி எப்பவுமே ஹஸ்ரத் வந்து இஸ்தித்லால வந்து பிலா தலீல் எல்லாம் பேச மாட்டாங்க. சொல்லிட்டு எந்திரி அந்த அல்பியா எடு அப்படின்னு எடுத்தாச்சு. அல்பியா எடு, கானவ அகவாத்துவா எடு எடு எடுத்தாச்சு. கானவ அகவாத்துவா பாடம் எடுத்தாச்சு. அதுல எழுதியிருக்கு, லவ்வுக்கு பின்னால் கான யக்கூனுவனுடைய முஷ்டக்காத்துகள் மஹதூஃபாக எப்போதும் இருக்கும். அதிலும் குறிப்பா ஜாரமஜ்ரூரோட கபரா வரும்போது கண்டிப்பா இருக்கும். அப்ப உத்துலுபுல் இல்ம வலவு அங்க குந்தும் போயிருக்கு, குந்தும் மஹதூஃபு அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்ரத் அந்த நாங்க தான் கிதாப் வச்சிருக்கோம், ஹஸ்ரத் மனப்பாடமா அந்த பைத்தை படிக்கிறாங்க.
வதல் ஹபர்னு ஒரு ஒரு கானாவுடைய ஒரு பைத்து, அந்த பைத்தை படிச்சு இருக்குதா இருக்குது அர்த்தம் சொல்லு. இன்னும் அங்கேயே உட்காந்து எங்களை அர்த்தம் வைக்க சொல்லி லவ்வுக்கு பின்னால கானாவுடைய அகவாத்து ஹபர் இப்படி போயிருக்கும் புரியுதா? இனிமே சீனா போயாகணும்னு எங்கேயும் பேசாத, தெரிஞ்சா வச்சிரு, ஆஹ் போயிட்டு வா அப்படின்னு முசாவை செஞ்சு அனுப்பிச்சு விட்ட அந்த சந்திப்பு தான் ஹசரத்தோட நாங்க கடைசி சந்திப்பு. நான் சொல்ல வந்தது, உலகத்துல சீனாவும் இல்லை, எவனும் இல்லை, எந்த டிபார்ட்மெண்ட்டும் இல்லை. நாம படிச்சிருக்கிற காலல்லாவும் கால ரசூலுல்லாவும் இதனுடைய மரியாதையும் இதனுடைய அகமியமும் முதல்ல நமக்கு புரியணும். நம்முடைய மூத்த உலமாக்கள் யார் இதுல ரொம்ப மெனக்கெட்டாங்களோ அந்த உலமாக்கள் எல்லாம் இந்த இல்மினுடைய மரியாதையை ரொம்ப தெளிவா புரிஞ்சிருந்தாங்க. இன்றைக்கு அது வேண்டும். நீ ஆயிரத்தி முந்நூறு வருஷம், இப்போ ஆயிரம் பதினஞ்சு நூற்றாண்டுன்னு வச்சுக்கோ, பதினாலு நூற்றாண்டு வரைக்கும் இந்த உம்மத்தை தூக்கி நிறுத்தினதும் உலமாக்கள். மறுபக்கம் நீங்க அகல கிதாபுகளை பாத்தீங்கன்னா அந்த அகல கிதாபுகள்ல யகூதிகளாகட்டும் நசராக்களாகட்டும் நாசமாக்குனது பூரா அவங்க உலமாக்கள். அல்லாஹ் சொல்றான்ல, மின்ன அஹ்பார் ஒரு ருஹ்பான் கிதாபு மின் கிதாபில்லாஹி வகானு அலைஹி ஷுஹதான் வருது. அஹ்பார்களும் ருஹ்பானுகளும் தான் அந்த மதத்தை கெடுத்தவன். அந்த மதத்தை கெடுத்தவன் அங்குள்ள ஆமத்துல்லாஸ் இல்ல, பப்ளிக் இல்ல, பப்ளிக் கெடுக்கவே இல்லை. யகூதிகளை கெடுத்தது அஹ்பார்கள், அதே மாதிரி நசாராத்தை அதை அதை கெடுத்தது ருஹ்பானுகள், அவங்க தான். ஆனா இந்த உம்மத்தை பொறுத்தவரை காப்பாற்றி அப்படியே ஒரு ஒரு தங்க பஷ்பமாக பதினஞ்சு நூற்றாண்டு கொண்டு வந்திருப்பது உலமாக்கள். நாம எந்த இடத்தில் நிறுத்தி வைத்திருக்கிறான் அல்லாஹ், நம்முடைய நமக்கு முன்னாலே இருக்கிற பொறுப்பு என்ன என்பதற்காக சொல்லுகிறேன். இதுல தொடர்பு வேண்டும், குறிப்பாக கிதாபுகளில். முடிஞ்சா நாம யாருமே அநேகமா யஹ்யா உலூமுத்தீன அவ்வல்ல இருந்து கடைசி வரைக்கும் ஓதல. நான் ஓதல, அநேகமா இங்க இருக்கிறவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் ஓதிருப்போம், எல்லா மதரசாலையும் ஓதி கொடுத்துருப்பாங்க. அதாவது இப்போ ஒவ்வொரு மதரசாவை பொறுத்து கிதாப் ஃபதாயிலுல் இல்ம் ஒரு மதரசால ஓதி கொடுப்பாங்க, ஒரு மதரசால ஃபதாயிலுல் சுஹுத் ஓதி கொடுப்பாங்க, இப்படி எல்லாம் ஓதி கொடுப்பாங்க. யஹ்யாவை முழுசா அட்டை டு அட்டை மின்னபடி ஆஹரி படிச்சு முடிச்சதுக்கு பின்னாடி கண்டிப்பா அவனுக்கு வந்து இதோட இந்த இந்த டச் இல்லாம இருக்கவே முடியாதுங்கிறான். அரபி பொதுவாகவே யஹ்யா கஷ்டம், நமக்கு ஓதனம் உங்களுக்கு தெரியும், வார்த்தையே கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் கசாலி இமாமுடைய வார்த்தைகள். தமிழ்ல கூட படிக்கலாம், உருதுல கூட படிக்கலாம். முழு கசாலி இமாமுடைய யஹ்யா உலூமுத்தீன் வந்துருச்சு, உருதுல இருக்கு, தமிழ்ல இருக்கு. நான் ஒரு அப்துல் வஹாப் எம்ஏபிடி அவங்க எழுதின யஹ்யா உலூமுத்தீன் தமிழாக்கம் ஃபுல்லா நப்சை கட்டுப்படுத்துறது ஒரு புக்கு, நாவை கட்டுப்படுத்துறது ஒரு புக்கு, இப்படி ஜுஹுதை பத்தி ஒரு புக்கு, தசவுப் சார்ந்த புக், யஹ்யாவுடைய ஃபுல் பாடமும் தமிழ்ல வந்துருச்சு. ஒரே ஒரு தடவையாவது லைஃப்ல முயற்சி பண்ணி லைப்ரரிகள் எல்லாம் கூட வச்சிருக்கோம், இருப்போம், எடுத்து ஒரு தடவை படிச்சாவது பாருங்க. இது வந்து நாம் சார்ந்திருக்கிற வாழ்க்கையினுடைய அகத்தை மெருகூட்டுவதற்கு நமக்கு உஸ்தாத்மார்கள் சொல்லி கொடுத்தார். அதனாலதான் எல்லா மதரசாலையும் யஹ்யாவை வச்சு ஏதாவது ஒரு பார்த்தாவது ஓதி கொடுத்துருவாங்க, ஒரு பார்த்தாவது ஓதி கொடுத்துருவாங்க. ஒரு நேரம் இருந்தது பக்தாது பூரா பக்தாது பூரா உலமாக்கள்கிட்ட இந்த பரீட்சைக்கு போறப்ப இந்தியாவில கேக்குறாங்கல்ல, அந்த மாதிரி போன உடனே எந்த தாலிபா இருந்தாலும் ஐயா முடிச்சிட்டியான்னு கேட்பாங்களாம். நான் சொல்றது அஞ்சு நூற்றாண்டுக்கு பின்னாடி இமாம் கசாலி அவர்கள் ஐயாவை கொடுத்ததற்கு பிறகு முடிச்சிட்டியா அப்படின்னு கேட்பாங்களாம். ஐயா முடிக்கணும். உலமாக்கள்கிட்ட இப்படி ஒரு சொல்வடையே இருந்தது. என்னன்னா, மல்லம் மல்லம் யக்ர இல் யஹ்யா பலைச மினல் அஹ்யா. ஆமா, யஹ்யா ஓதலைன்னா அவன் அஹ்யாலேயே இல்ல, லிஸ்ட்லயே இல்ல, மௌத்தா போனவன் அர்த்தம். நீ யஹ்யா ஓதிருக்கியா அப்படின்னா தான் நீ வந்து அந்த மினல் அஹ்யா, இல்லைன்னா மவுத்துன்னு அர்த்தம். ஒரு நேரத்துல அப்படி இருந்துச்சு. காரணம் என்ன, முழுசா கசாலி இமாமுடைய யஹ்யா ஓதி விட்டுருவாங்க. நான் சொல்ல வர்றது, ஆலிம்கள் கொஞ்சமேனும் நம்முடைய முன்னோர்களுடைய கிதாபுகளை ஏதாவது ஒன்னை இன்ட்ரெஸ்ட் எடுத்து நீங்க தூசி தட்டுங்க, அல்லது அரபிக் கல்லூரி கல்லூரிகளோடு தொடர்புடைய தரிசன கொஞ்சம் ஆர்வமா இருக்கக்கூடிய உலமாக்களோடு தொடர்பு வையுங்கள். மீண்டும் ஒரு கல்வி பயணம் வாழ்வோடு இணைந்திருக்கிறதுல தப்பே இல்லை. சனது வாங்கினதோடு அதெல்லாம் முடியல. இன்னைக்கு வரைக்கும் கொஞ்சம் அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்க வேண்டும் என்றால் அதுதான். கடைசியாக நான் முடிக்க போறேன் ஒரே ஒரு செய்தி. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான் நம்முடைய பொருளாதாரமும் நம்முடைய சூழ்நிலைகளும். அதுல போனா விடியாது, பேசிக்கிட்டே இருக்கலாம் நிறைய. நான் ஒன்னே ஒண்ணு உண்டு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய துவா. அது நமக்குள்ள மட்டும் பேசிக்கிறோம், நிர்வாகிகள் காதுல விழுகாம. லா தஜாலி துன்யா அக்பர் ஹம்மினா வலா மப்லக இல்மினா. இந்த ரெண்டு வார்த்தை மர்ஹூம் குமார் அவர்கள் அடிக்கடி சொல்வார். துன்யாவை எங்களுடைய அக்பருல் ஹம்மா ஆக்கிறது. லா தஜாலி துன்யா அக்பர் ஹம்மினா. அக்பர் ஹம்மாகவும் துன்யா வரக்கூடாது, மப்லகுல் இல்மாகவும் துன்யா வரக்கூடாது. வலா மப்லக இல்மினா. நான் இவ்வளவு வருஷம் ஓதிருக்கேன், எனக்கு இவ்வளவு காசு கொடுத்தா தான் நான் தொழுக வைப்பேன். நான் இவ்வளவு ஓதிருக்கேன், எனக்கு இவ்வளவு கொடுத்தா தான் நான் இமாமத்து செய்வேன். இல்லை அன்பானவர்களே, உங்களுக்கு தெரியும், கொரோனாவுடைய காலத்தில் எல்லா விதமானவற்றையும் இழந்து கொண்டும் கூட இந்த உலமா சமுதாயம் கிதுமத்து செய்தது. நமக்கு வந்து துன்யா என்பது அக்பருல் ஹம்மா அல்ல, மப்லகுல் இல்மும் அல்ல. என்ன எந்த கலெக்ஷன்ல ரசூலுல்லாஹ் இந்த ரெண்டு வார்த்தையில துவா செஞ்சாங்கன்னு தெரியல. லா தஜஅலி துன்யா அக்பர ஹம்மினா வலா மப்லக இல்மினா. அதுலதான் அந்த தொடர்றதுன்னா அது எல்லா துவாவும் வருது. லா துஸல்லி அலைனா வலா யகாஃபு கஃபீனா வலா யர்ஹமுனா. அதாவது முத்து முத்தான துவாக்களினுடைய ஒட்டுமொத்த சாரங்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தது. ரசூலுல்லாஹ் கத்துக் கொடுத்தது அதுதான். சம்பளம் குறைவோ மற்ற வசதிகள் நல்லா புரியுது. அதாவது இன்னைக்கு உள்ள எல்லா முத்தவள்ளிகளுக்கும் தெரியும், பதினஞ்சாயிரம் ரூபாய் மாத சம்பளம் பெறக்கூடிய ஒரு இமாம் ஏழாயிரம் அல்லது எட்டாயிரத்தை வாடகையாக வீட்டுக்கு கொடுத்து விட்டு எஞ்சிய ஏழாயிரத்தில் அவர் எப்படி குடும்பம் நடத்துவார் என்கிற கேள்வி நிச்சயமா அவங்க பதில் சொல்லணும், நிச்சயமா சமுதாயம் பதில் சொல்லணும். ஆனா நீ இப்படி இருப்பதனால் நான் இந்த பணி செய்ய விரும்பவில்லை என்று வெளியே போனா இந்த பதினஞ்சு நூற்றாண்டினுடைய உலமாக்கள் தூக்கி நிறுத்திய இந்த பாரம்பரியம் கெட்டு போயிடும். இன்றைக்கு தேவை அதுதான். அதனால பெரிய கவலையாக அது வந்து நிற்க வேண்டாம், அக்பருல் அம்மா வர வேண்டாம். அதே மாதிரி மப்லகுல் இல்மாக என்னுடைய கல்வியின் சுருக்கம் எனக்கு காசு வேண்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல நாம வந்து நிக்க வேண்டாம்.
உமர் ஃபாரூக் ஹஜ்ரத் அவர்களுக்கு மணிவிழா நடந்த இந்த அறுபதாவது வருஷம் தாவூதியாவை விழா வைத்த போது அந்த விழாவுல பேசுறப்போ சில விஷயங்கள்ல இந்த விஷயத்தை சொன்னேன், நீங்க கேட்ட ஞாபகத்தில் இருக்கலாம். ஹக்கீம் இப்னு ஹிசாம் ரலியல்லாஹு அன்ஹு நபித்தோழர் ஹக்கீம் இப்னு ஹிசாம் அவங்களுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன வார்த்தை, கொஞ்சமா இருந்தாலும் வாங்குறப்போ மனசு நிறைவோட வாங்கினா அல்லாஹ் பரக்கத் செஞ்சிருவான். வாங்கும் போதே பத்தாதுன்ட்டு வாங்கினா அல்லாஹ் புடிச்சிருவான். இன்னஹாதல் மால ஹுலுவத்துன் ஹதிரத்துன் ஃபமன் அகதஹா பிசகாவத்தி நஃப்ஸிஹி பூரிக லஹு ஃபீஹி. சகாவத்துன் நஃப்ஸோட யாராவது வாங்கினா பூரிக லஹு ஃபீஹி, அல்லாஹ் அதுல பரக்கத் செஞ்சு விட்டுருவான், பரக்கத் செய்யப்படும். ஒமன் அகதஹா பி இஷ்ராஃபி நஃப்ஸிஹி, வாங்கும் போதே பத்தல, வாங்கும் போதே ஒரு ஹவன் நஃப்ஸோட அதை வாங்கினா லம் யுபாரக் லஹு ஃபீஹி, அவனுக்கு அதுல பரக்கத்து செய்யப்படாது. ஹக்கீம் இப்னு ஹிசாம் உங்களுக்கு அந்த ஹதீஸ் படிச்சிருப்பீங்க, மூணு தடவை கேட்பாங்க, இப்படி வந்து இப்படி வந்து மூணு தடவை கொடுப்பாங்க. கொடுத்து போட்டு நாலாவது தடவை தான் இதை சொல்லுவாங்க, இன்னஹாதல் மால ஹுலுவத்துன் கதிரத்துன்னு சொன்னது வந்து ஹக்கீம் இப்னு ஹிசாம் ஒட்டுமொத்த இஸ்லாமிய உலகத்தில் சஹாபாக்கள் அறிவுஜீவி, நாலு பேர் அறிவுஜீவிகள் மக்காவில். அதுல ஃபர்ஸ்ட் ஹக்கீம் இப்னு ஹிசாம். ஹக்கீம் இப்னு ஹிசாமுக்கு மேல எந்த சஹாபியும் கிடையாது, அவ்வளவு பெரிய அறிவாளி. பல்வேறு சஹாபாக்களினுடைய வரலாறுல இருக்கிற மாதிரி காபாவுக்கு உள்ள பிறந்தவர் ஹக்கீம் இப்னு ஹிசாம், ஜாகிலியத்துடைய காலத்துல காபத்துல்லாவுக்குள்ள பிறந்தவர், அந்த கதவுக்குள்ள. ஹக்கீம் இப்னு ஹிசாமுக்கு சொன்ன வார்த்தை, காலம் பூரா அவர் யார்கிட்ட இத்தினூறு தான் வாங்குவாரு, அல்லாஹ் எக்கச்சக்க பரக்கத்தோட வச்சிருந்தான். இது யாரும் சொல்லி கொடுத்தெல்லாம் பேசல, ஜமாத்துலமா தலைவர் செக்ரட்டரி எல்லாம் யாரும் போய் தனியா கேட்டுறாதீங்க, கம்மி சம்பளம் வாங்கினாலும் பேசாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்ட்டு நான் பொதுவா சொல்றேன். இந்த பாதை கொஞ்சம் கரடுமுரடான பாதை, இந்த பாதை கம்மியாகத்தான் காசு வரும், அந்த மாதிரி உள்ள பாதை. அக்பருல் ஹம்மாக துன்யா இல்லாமல், மபுலகுல் இல்மாக துன்யா இல்லாமல் நம்மாலும் சிறப்பாக வாழ முடியும் என்பதற்கு எக்கச்சக்கமான பேர் இதற்கான உதாரணம். நமக்கு முன்னால இருக்கிற எல்லா உஸ்தாதுமார்கள், நாம இன்னைக்கு உள்ள சம்பளமும் இன்னைக்கு உள்ள சூழ்நிலைகளையும் யோசிக்கிற இதே நேரம் நமக்கு ஓதி கொடுத்த உஸ்தாதுமார்கள் அவங்க வாங்கின சம்பளமும் அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. இங்க நிறைய பேர் தாவூதியா ரிலேட்டடா இருக்கிறதுனால சொல்றேன். முதல்ல தாவூதியால பதினஞ்சு நாளைக்கு ஒரு சம்பளம், முபாரக் பாய் உட்கார்ந்துருக்காரு. ஆஹ் மாசத்துல வந்து ரெண்டா பிரிச்சு கொடுப்பீங்க அப்படித்தானே? ஆமா, எங்க நிறைய எங்க கொடுத்தீங்க?
நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா சம்பளம்.
ஆஹ் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை கொடுப்பாங்க. மாசத்துடைய சம்பளம் ரெண்டா. அந்த ஒரு சம்பளத்தை வாங்கி அடுத்த பதினஞ்சு நாள் இல்ல, மூணு நாள்ல அது காலி ஆயிடும். இதுதான் நம்முடைய உஸ்தாத்மார்கள் இருந்தது. ஹசரத் இங்க முதலிசார் இருந்தப்ப நூத்தி முப்பத்தஞ்சு ரூபா ஹசரத்துடைய சம்பளம். சபா கோர்ட்டு கவரிங்ல எவ்வளவு வருதுன்னு கேட்கக்கூடாது, அது வேற, அதெல்லாம் வேற வகையில பரக்கத்து கொடுத்துருவான். அன்பானவர்களே, பொதுவாக சொல்லுகிறோம், நம்முடைய உஸ்தாதுமார்கள் எவ்வளவு வாங்கினார்கள் என்று யோசித்து பார்த்தால் நாம இன்னைக்கு இருக்கிறது ஜன்னத்து மேல, அவங்க இருந்தது முள்ளு மேல. முட்களின் பயணம் அவர்களுடையது, ரோஜாக்களின் பயணம் நம்முடையது. ஆனா நாமளே வேற ஏதாவது பெருசா கார்பெட்ல நடந்து போறவனை பார்த்தோம்னா இது கொஞ்சம் முள்ளு மாதிரி தெரியும். நாம கொஞ்சம் அங்க பார்ப்போம், நம்ம உஸ்தாத்மார்களை பார்ப்போம். அப்படி முள்ளுல இருந்த நிலைமையை தாண்டி நாம இப்படி வந்திருக்கோம்னு நினைப்போம். எனவே நான் சுருக்கமாக சொன்னவற்றை தொகுத்து விடுகிறேன். முத்தாலா வேண்டும். குறிப்பாக யஹ்யா போன்றதை வாழ்க்கையில ஒரு முறை ஏறும் முடிக்க வேண்டும். மூன்றாவது, நாம் ஆட்சி கொண்டிருக்கிற பன்முக பங்களிப்பு, பல்வேறு ஹிதுமத்துகள். ஏறத்தாழ ஒரு இமாமுக்கு பின்னால பதினஞ்சு பணிகள் இருக்கிறது. அத்தனை ஹிதுமத்துகளிலேயும் போ சோபிக்க வேண்டும். நாலாவது, எந்த இடத்துல இருந்தாலும் போன பிறகு, ஒண்ணு அந்த இடத்தை விட்டு போன பிறகு அல்லது வஃபாத்தானதற்கு பிறகு, இவர் மூலம் இன்னென்ன காரியம் இங்கே நடந்தது என்று பேசப்படுகிற ஒரு தடய வரலாறு, ஒரு ஒரு ஃபுட் பிரிண்ட்ஸ் நமக்காக இருக்க வேண்டும். இவைகள் அத்தனையும் செய்து முடிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பொறுப்பிலே நாம் இருக்கிறோம். உத்வேகத்தோடு செயலாற்றுவோம். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய இந்த ஹித்மத்து தீனில் அல்லாஹ் உயிரோட்டத்தை தருவானாக. உலகத்தினுடைய வனப்புகளை பார்த்து இந்த பணியிலே சுணங்கி விடாமல் மேலும் மேலும் வீரியத்தோடு பணியாற்றும் தௌஃபீகை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஜஸாக்கும் அல்லாஹு கைரல் ஜஸா. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.